அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, கற்ப்போம் கற்பிப்போம் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் 54. அவர்கள் பணிந்திருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்கிறான். எதற்கு, எப்போது? இதோ நமது வசனங்களை பொய்யென கருதியோர் செவிடர்களாக ஊமையர்களாவர், அவர்களில் அவர்கள் உள்ளனர். தான் நாடியோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான், தான் நாடியோரை நேரான பாதையில் செலுத்துகிறான். உங்களிடம் அல்லாஹ்வின் வேதனை வந்தால் அல்லது யுகமுடிவு நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பீர்கள்? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் பதில் சொல்லுங்கள் என்று கேட்பீராக. மாறாக அவனையே அழைக்கிறீர்கள், நீங்கள் இணை கற்பித்தவர்களை மறந்து விடுகிறீர்கள். அவன் நாடினால் அவனை எதற்காக அழைத்தீர்களோ அதை அவன் உங்களை விட்டும் நீக்கி விடுகிறான். முஹம்மதே, உமக்கு முன் சென்ற சமுதாயங்களுக்கும் தூதர்களை நாம் அனுப்பினோம். அவர்கள் பணிவதற்கான அவர்களை வறுமையாலும் நோயாலும் தண்டித்தோம். அவர்களுக்கு நமது வேதனை வந்ததும் அவர்கள் பணிந்திருக்க வேண்டாமா? மாறாக அவர்களின் உள்ளங்கள் இறுகிவிட்டன. அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை சைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டினான் என்று 6வது அத்தியாயம் 39, 40, 41, 42, 43 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ்வுடைய சோதனை இந்த உலகத்தில் யாருக்காவது வறுமையானால் அது அவர்களை சோதிப்பதற்காக என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சோதனையை நாம் கை கொண்ட பிறகு உடனடியாக அல்லாஹ்வுக்கு பணிந்து சஜிதாவில் விழுந்து நம்முடைய இயலாமையை ஒற்றுக்கொண்டு நம்முடைய தவறுகளை அவனிடத்திலே முழுமையாக ஒற்றுக்கொண்டு, எல்லா அனைத்து அதிகாரமும் உன்னிடம்தான் இருக்கு, நீ தான் அனைத்தையும் பார்ப்பவன், செவியேற்பவன், எனது நன்மை தீமைகள் அனைத்தும் உன் கையில் தான் இருக்கு, யாரெல்லாம் எனக்கு நேரான வழியை காட்டு, உன்னுடைய வேதத்தில் யாருக்கெல்லாம் நீ நேர்வழி காட்டியிருக்காயோ அப்படிப்பட்ட நேர்வழியை எனக்கு காட்டு, யாரெல்லாம் உன்னுடைய நேர்வழியை விட்டு தவறிவிட்டார்களோ அப்படிப்பட்ட வழியிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு, முழுமையாக உன்னை நம்பி முழுமையாக உனக்கே உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை முறையை எனக்கு தந்திடு, இந்த உலக வாழ்க்கையிலே முற்றிலுமாக தீய சைத்தான்கள் அனைவருடைய தீங்கை விட்டும் என்னை பாதுகாத்திருன்னு சோதனைகளை காணும் பொழுதும் உடனடியாக அல்லாவிடம் நாம் மீள வேண்டும். அந்த நேரத்திலிருந்து நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் எந்தவித தவறிலும் ஈடுபடாமல் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி காட்டிய அந்த பாதையை விட்டு விலகிவிடாமல் உறுதியாக நாம் நிற்க வேண்டும்.